இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட.
என்னடா உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்குதா சாம்பார்ல?
எப்போ நீ செம்மையா வச்சுட்டுக்கிற, அருமையா இருக்குது.
என்ன மாப்பிள இட்லி துண்ணுகிற காலையா?
எங்க அப்பா சாம்பார் வச்சுக்கிறாரு மாப்பிள்ள, செம்மையா இருக்குதுடா.
இந்த டப்பாவையும் சாம்பார் வச்சானா அது வரை நீ ரசிச்சு தூண்டுற.
டேய், நான்லாம் சமையல்லையே டிகிரி வாங்கணும்டா.
மாப்பிள அத்திக்கு போட்டு வா மாப்பிள, வயிற்று கலக்க போதே.
அட யாரா இவன், டேஸ்டா இருக்குதே. பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
மாப்பிள பாவம், பாக்கிறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குது, இட்லியே குடுறா.
அப்பா பாக்குறதுக்கே பாவமா இருக்குது, இட்லி போட்டுன்னு வந்து கொடுப்பா.
காலி ஆயிடுச்சுடா, என்னடா பண்றது?
காலி ஆயிடுச்சா?
மாப்பிள பாக்கிறதுக்கு ரொம்ப பாவமாகுது, குடு மாப்பிள கையில குடுத்தா.
நான் சாப்பிட்டதாச்சேடா. ம் பா, எவ்வளவு சந்தோஷம் அந்த முகத்துல.
அங்க எங்க நேத்து போறான்?
அங்க எத்தனை போய் சாப்பிட பழுகுது.
மாப்பிள இந்த மாதிரி புண்ணியெல்லாம் அப்பப்போ செய்யணும்.
டேய் கம்னுரா, என்ன இட்லியை கொட்டான்?
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான.
அடா பாவி, துணு இந்த இட்லியை குத்தாக்கா தட்டை வச்சு போட்டுன்னு போறானே.
எல்லாம் இவனால் தான்.
டேய்!
ஏய், ஏன்டா என் வீட்டுல வரடா?
ஏய், உடா!
போடா.
ஏய், உடா!
உடுப்பா.